Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil டிவி சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil டிவி சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ayalaan. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. அயலான்னா வேற்று கிரகவாசிங்கிறது பொருள். இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்களும் உடனே பார்த்து அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட Kuttyma Tamil டிவி சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஏற்கனவே சொல்லியாச்சு, ayalaan. இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்தலாம். sivakarthikeyan, ராகுல் பிரீத்தி, கருணாகரன், யோகி பாபு மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இசை ஏ ஆர் ரகுமான், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் ரவிக்குமார். நேற்று இன்று நாளை விஷ்ணு விஷால் அவர்களை வச்சு படம் எடுத்தவர் தான் இந்த ரவிக்குமார். அவருடைய இரண்டாவது படம் இந்த படம். இந்த படத்தை வந்து இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா sivakarthikeyanுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு இரண்டு மூன்று படங்கள் சரியா போகாதனால மாவீரனும் சரியா போகலை. இந்த படம் நல்லா ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணியிருக்கா இல்லையா? படமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கடந்து தான் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. கடன் பிரச்சனை, சில சிஜி பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது, ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுச்சா இல்லையா, கலெக்ஷன் வருமா வராதா, இதை பற்றி டீட்டெயிலாக ரிவ்யூல பார்க்கலாம். இந்த படத்தோட கதையை பார்த்துடலாம். ayalaan படத்தோட கதையை பார்த்துடலாம். அயலான்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், வேற்று கிரகவாசி, ஏலியன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அயலான்னு தமிழில் இயக்குனர் டைட்டில் வச்சிருக்காரு. அந்த அயலானுக்கு வாய்ஸ் கொடுத்தவர் யாருன்னா நடிகர் சித்தார்த் அவர்கள். எப்படி மாவீரன் படத்துல விஜய் சேதுபதி வந்து அந்த மேலே இருக்கிறவங்களுக்கு வாய்ஸ் கொடுத்தாரோ, இந்த படத்துல வந்து சித்தார்த் வாய்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, sivakarthikeyan அவர்கள் வந்து கிராமத்துல இருந்து சென்னை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்க சூழல்ல அந்த வேற்று கிரகத்துல இருந்து அந்த ayalaan வர்றாங்க, அந்த ஏலியன் வர்றாங்க. வந்து இவ sivakarthikeyan போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த அயலானை பிடிக்கிறதுக்கு, அந்த வேற்று கிரகவாசியை பிடிக்கிறதுக்கு அங்கிருந்து ஒரு குரூப் இங்க வராங்க, பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லியும்போது. அந்த ஏலியன் எதுக்காக எங்க பூமிக்கு வருதுன்னா, பூமியை காப்பாற்றணும், நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ம மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும், நிறைய விஷயங்கள்ல இருந்து காப்பாற்றணுங்கிறக்காக தான் அந்த ஏலியன் இங்க பூமிக்கே வருது. வந்தவங்க வந்தது sivakarthikeyan போய் பழக ஆரம்பிச்சு இப்படி போயிட்டு இருக்க நேரத்துல அங்கிருந்து அவங்க வராங்க. வந்து இந்த மாதிரி ஏலியனை பிடிச்சிட்டு போறக்கா வந்து ஒரு கட்டத்தில் கண்டுபிடிச்சிடறாங்க. sivakarthikeyan தான் அந்த ஏலியன் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி தூக்கிட்டு போக ட்ரை பண்ணும்போது ஏலியன் அவங்களை எல்லாரையும் அடிச்சிருது. அடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு வில்லி என்ன பண்றாங்கன்னா ஏலியனை அடிச்சுட்டு அங்கிட்டு போன உடனே sivakarthikeyan அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே என்னன்னா sivakarthikeyan அடிச்ச உடனே இந்த ஏலியன் அங்கே வருது. ஏன்னா sivakarthikeyan மேல ரொம்ப பாசமா இந்த மனுஷர்கிட்ட பழகுனதுனால வருது. வந்ததுக்கு அப்புறமா ஆஹ் அவங்க sivakarthikeyan அடிச்ச உடனே வந்தோடனே ஏலியனை கைப்பற்றிடுறாங்க. கைப்பற்றி கூட்டிட்டு போக ட்ரை பண்றாங்க. கூட்டிட்டு போறாங்க, அங்கிருந்து போறாங்க, இன்ட்ரோல் பிளாக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏலியனை sivakarthikeyan போய் காப்பாத்தினாரா இல்லையா, ஏலியன் அவங்க கிட்ட இருந்து இவங்க மறுபடியும் sivakarthikeyan வந்துச்சா இல்லையா, இந்த பூமியை ஏலியன் காப்பாத்துச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட ayalaan படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராபி அது வந்து பிரம்மாண்டமா இருக்கு. ஒளிப்பதிவு பிரம்மாண்டமா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும், நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும் ஓகே, சூப்பர்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது, ஓகேவா இருக்கு. அதுக்கப்புறம் sivakarthikeyanுடைய நடிப்பு, கருணாகரன், யோகி பாபு இவங்கெல்லாம் காமெடி பண்றாங்க படத்துல. ஆனா நமக்கு தான் ஆடியன்ஸ் ஆகிய நமக்கு தான் வந்து சிரிப்பு வரல. தேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சிரிப்பு வரவே இல்லை. ஆனா காமெடிங்கிற பேர்ல ஏதோ டைலாக்லாம் பேசுறாங்க, ஏலியன் கூட சேர்ந்துக்கிட்டு டைலாக் பேசுறாங்க, சிரிப்பு வரல. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ். அப்புறம் அந்த ஏலியன் வந்து ஓகே, ஏலியன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நடிச்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நல்லா விஷுவல் எஃபெக்ட்ஸ், சிஜி எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சென்னையில தான் ஒரு கம்பெனி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நல்லா அழகா பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பலம் தான் சொல்லணும். படத்தோட கதையும் சரி திரைக்கதையும் சரி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மைனஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஆடியன்ஸ், நம்ம படம் பார்த்துக்கிட்டு இருக்க ஆடியன்ஸ், நான் தேட்டர்ல தான் அந்த படத்தை பார்த்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து தேட்டர்லனா நான் இதுக்கு முன்னாடி பிரிவியூ ஷோ பார்ப்போம். பிரிவியூ ஷோவில் வந்து பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் படம் போடுவாங்க. ஆனால் நான் அந்த காட்சிக்கு செல்ல முடியாதனால திரையரங்கில் சென்று பார்த்தேன். அப்போ ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இது தாண்டா வரும், இது தாண்டா வரும்னு எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ற காட்சிகள் தான் வருது. அதை தாண்டி இயக்குனர் வந்து திரைக்கதையில வந்து சுவாரஸ்யப்படுத்தாம விட்டுட்டாரு, தவற விட்டுட்டாரு திரைக்கதையை. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் கொஞ்சம் லைட்டா போர் போர் போரிங் மாதிரி தான் தெரியுது. இன்டர்வல் ட்விஸ்ட்டுமே பெரிய அளவுல இல்லை. அப்புறம் வந்து செகண்ட் ஹாஃபுமே அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கதையை தான் அப்படியே செகண்ட் ஹாஃப்ல திரைக்கதையா இயக்குனர் பண்ணியிருக்காரு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஏலியன் இந்த ayalaan படத்தை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸும் குழந்தைங்களும் சேர்ந்து திரையரங்குக்கு வந்தால் தான் இந்த படத்தை வந்து காப்பாற்ற முடியுமே தவிர மற்றபடி இயக்குனரும் பெரிய அளவில் திரைக்கதையில வந்து சுவாரஸ்யப்படுத்த தவறிவிட்டார்.
காட்சி அமைப்புகளும் பெரிய அளவில் இல்லாத காரணத்தினால இந்த குழந்தைகள் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தால் இந்த படம் வந்து இந்த அயலானை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த ayalaan திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லை, ரொம்ப மோசம் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது, சூப்பர் அப்படின்னு மேலேயும் நம்ம சொல்லிட முடியாது. பரவாயில்லாம இருக்கு. குழந்தைகளுக்கு ஓரளவுக்கு பிடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். பட் நான் குழந்தை இல்லை இல்லை குழந்தைங்க நான் பார்த்த ஷோவில் வந்து குழந்தைங்க ஆடியன்ஸ் யாரும் வரல. அப்படி இருக்கும்போது படம் பரவாயில்லை இந்த ayalaan. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் சேர்த்து சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.